ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தனம் அப்படிங்கிற சீரியல் வந்து இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கு பார்க்கலாம். 3 மணிக்குள்ள புதுசாக ஆரம்பிச்ச சீரியல் வந்து நல்லபடியாக வந்து போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். சன் டிவியில் எதிர்நீச்சல் அப்படிங்கிற சீரியலில் நடித்த நடிகை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதில் ஹீரோயினாக வந்து நடிக்கிறாங்க. அந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா கணவரை வந்து பார்த்திங்கன்னா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா கணேசமூர்த்தி வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் சரி குடும்பத்தை நம்ம காப்பாற்றலாம்னு சொல்லி காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாத்தனார் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒருத்தரை வந்து கோடீஸ்வரன் நம்பி காதலிக்கிறாங்க. அவர் வந்து தப்பானவர் அப்படி தெரிஞ்ச உடனே வீட்டில் எல்லாருமே வந்து தனம் வந்து காப்பாற்றி கூட்டு வந்துடுறாங்க. இப்போ வந்து அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அவளை அப்படி சொல்லிட்டு அவள் அண்ணன் உயிரோடு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு அவர் வந்து கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் சரின்னு இது இப்படி முதல்ல திருமணம் வந்து நின்று போச்சு. ரெண்டாவது திருமணம் வந்து ஒரு வழியாக வந்து அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஆசைப்பட்டு இப்போ அவர் வந்து கழுத்தில் வந்து தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்துட்டார். ஆனால் வீட்டில் உள்ளவங்க ஆனால் அந்த சௌந்தர்யா வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அழகி நினைப்பு ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு வந்து பண வசதியே கிடையாது. தனம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி வந்து சம்பாதிச்சு இந்த குடும்பத்தையே வந்து காப்பாற்றுறாங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்து மேலே அக்கறை இருந்தால் சௌந்தர்யா என்ன பண்ணணும், தானும் வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை வந்து காப்பாற்றணும். ஆனால் அப்படிலாம் வந்து பண்ணலை. வீட்டில் சும்மா வந்து உட்காந்துக்கிட்டு வெட்டியாக உட்காந்துக்கிட்டு இப்போ தனம் வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இப்போ அவங்க கல்யாணத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ அவரை வந்து திட்டுறாங்க சண்முகத்தை, கழுத்தில் தாலி கட்டிட்டேன்னா அப்படின்னா நான் வந்து உனக்கு வந்து அடிமையாயிருவேன்னு நினச்சியா, இனிமேல் நீ வந்து எப்படி என் கழுத்தில் தாலி கட்டினா, நீ சாதாரண ஓட்டுற ஆட்டோக்காரன், நான் யார் தெரியுமா, என்னமோ தான் பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு மாதிரி, இவளுக்கு என்ன இருக்குது, எல்லாமே தனம் வந்து போடுற சாப்பாடு, உடுத்துற வந்து சாப்பிட்ற சாப்பாடு, உடுத்துற உடை எல்லாமே தனம் கொடுத்தது, சொத்துன்னு எதுவுமே கிடையாது, வெள்ளை வெள்ளையன்னு அழகாக இருக்காளாம், அது உனக்கு எனக்கு பொருத்தமே இல்லாதவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை தாறுமாறாக பேசுகிறாங்க. இதை பாட்டு ரசிகர்கள்லாம் வந்து என்ன இப்போ இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி ஐயோ பாவன்னு காப்பாற்றுறான், ஆனால் இவ இப்படி இருக்காளே அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து மனசு மாறணும். இல்லை சண்முகம் வந்து ரொம்ப நல்லவன், என்னமோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தால் ஆட்டோக்காரன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவருக்கே வழி கிடையாது, தனம் தான் குடும்பத்தை காப்பாற்றுறா. ஆனால் இப்படி ஒரு வச்சுக்கிட்டு பெரிய அளவில் வந்து சண்முகத்தை வந்து கேவலப்படுத்துறது சரியே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த சீரியல் வந்து எப்படி போகுது? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிலா அப்படிங்கிற பொண்ணை வந்து ஆட்டோவில் கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க. அவங்க வீட்டில் மாமா வேறு இவங்க காதலிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேறு தனத்திட்ட காதலை சொல்லி ஏற்றுக்கிட்டு அவங்க வந்து எப்படி கல்யாணம் பண்ணி அங்கே போகிறாங்களா, போனாலும் கண்டிப்பாக கண்டிஷன் போடுவாங்க. என் மாமியார் வீட்டுக்கு நான் வந்து பணம் வந்து கொடுப்பேன் வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவ வீட்டுக்காரர் வேற வந்து பார்த்தீங்கன்னா கணேசமூர்த்தி வேற சொன்னாராம், அம்மாவுக்கு வீடு கட்டணும்னு ஆட்டோ ஓட்டி இத்தனை பேர் குடும்பத்தை காப்பாற்றி, அப்புறம் வீடு வேற வெட்டி, அப்புறம் இன்னொரு பொண்ணு இருக்குது, 2 பொண்ணை வேற காப்பாற்றி, இதெல்லாம் வந்து நினைக்கும் போது தலை சுற்றுது. சீரியல் வந்து ஓரளவு நல்லா போய்கிட்டு இருக்கனால மக்கள் வந்து விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ரேட் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் மக்கள் வந்து விரும்பி இந்த சீரியலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பரபரப்பு விறுவிறுப்பும் கூடுமா அப்படின்னு சொல்லி தான் மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கப்புறம் தான் வந்து சௌந்தர்யாவோட விஷயத்தை வச்சு என்ன ஆகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். இப்படி இருக்கும்போது இன்னொரு புது சீரியல் வந்து வந்திருக்கு, மகளே மருமகளே அப்படிங்கிற சீரியல் வந்திருக்கு. அந்த சீரியல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதில் வந்து சின்ன மருமகளை சேதுவாக நடிக்கிறவர் தான் ஹீரோவாக வந்து நடிக்கிறாரு. ஹீரோயின் வந்து யார் எல்லாருக்குமே இந்த நீனான் காதலில் நடிக்கிற அபி தான் இப்போ வந்து நடிக்கிறாங்க. இப்போ வந்து ரெண்டு பேருக்கும் காதல் வரப்போது, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய நடிகர்கள் வந்து நடிக்கிறாங்க. ராதிகா பாக்கியலட்சுமி சீரியல் நடித்தவங்க தான் இப்போ வந்து சேதுவோட அம்மாவாக வந்து நடிக்கிறாங்க. இப்போ வந்து அம்மாவாக நடிக்கும்போது இவர் வந்து சேது வந்து இறந்து போதாக காட்டுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செல்லம்மா சீரியலில் மேகாவாக நடித்தவங்க தான் வந்து இப்போ வந்து வில்லியாக வந்து நடிக்கிறாங்க. அதனால் சீரியல் வந்து நல்லா விறுவிறுப்பும் பரபரப்பாக போகும் அப்படி எதிர்பார்க்குறாங்க. 3:30க்கு தனம் வந்து போடுறாங்க. 3 மணிக்கு வந்து மகளே மருமகளே போடுறாங்க. அதில் ரெண்டு சீரியலுமே நல்ல ஒரு சீரியல். 2 மணிக்கு போகிற கண்மணி அதுவும் வந்து நல்ல நல்ல சீரியல் சொல்லலாம். ஆனால் இப்போ 2:30 மணிக்கு போடுற சீரியல் தான் ஒரே சீனை திரும்ப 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 வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. புதுசாக ஆரம்பித்த சீரியல் தான். அதில் என்ன போடணுன்னே திரும்ப திரும்ப வந்து வீட்டில் வந்து உட்காந்துக்கிறாரு வில்லன், திருப்பி போகிறாரு ஹீரோ. அதுதான் வந்து எந்த கதையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. மற்றபடி இப்போ வந்து இந்த சீரியல்லாம் பரபரப்பு விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. விஜய் டிவியில் எல்லா சீரியலுமே இப்போ நல்ல பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.